வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாநாடு வந்து வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு, சிறப்பான வெற்றி.
ஆமா, சிறப்பான வெற்றி.
இப்ப அந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கணக்கிடும் பணிகள்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
கணக்கிடும் பணிகளா?
எந்தெந்த பொருள் காணாம போச்சு அப்படின்னு கணக்கிடும் பணிகள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மாநாட்டுலனா எப்படி வெற்றி அடைஞ்சிச்சு, என்ன கொள்கை பேசுனாங்க, ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, தலைவர் என்ன பண்ணாரு அப்படின்னு தான் நீங்க வந்து பேசி பார்த்திருப்பீங்க.
ஆமா,
ஆனா காணாமல் போன பொருட்கள் அப்படின்னு வந்து கணக்கிடும் பணிகளை ஒரே மாநாட்டுல தான் பண்ண முடியும்.
ரொம்ப டஃப்பா இருக்காமே ஒர்க்கு.
ரொம்ப டஃப். ஏன்னா மைன்யூட்டான பொருள் எல்லாம் தூக்கி ஓட்டு இருக்காங்க. சோ ஒரே மாநாட்டுல இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடக்கும்னா அது தவெக மாநாடு தான்.
ஆமா
சோ என்னென்ன பொருட்கள் காணாம போச்சு, என்னென்ன சம்பவம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பொறுமையா பார்ப்போம்.
ஆமா
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த Roast Brothers எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை தான் இந்த தற்கூரி ஃபேன்ஸ்க்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். என்னன்னா உயிர் முக்கியம் பிகிலே, கப்பு கூட முக்கியம் கிடையாது,
ஆமா, முதல் முதல் வீடியோல பேசிட்டு இருக்கோமே நாங்க.
உயிர் தான் முக்கியம்.
ம்,
அந்த உயிரை பொருட்படுத்தாம நீங்க இந்த மாதிரி மாநாட்டுல போயிட்டு உங்க உயிரை தியாகம் செய்யாதீங்க. ஏன்னா உங்க உயிருக்கு ஏ மதிப்பு உள்ள தலைவர் அவரானா கண்டிப்பா கிடையாது.
கிடையாது, கண்டிக்கவே மாட்டா புள்ளி ஆளு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க இந்த மாநாட்டு பணிக்காக.
ம், அஞ்சு பேர் அஞ்சு பேர்.
ஆமா, அஞ்சு பேரு. அதுல ஒருத்தரோட பேரண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு போய் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு.
ம், கண்டிப்பா கொஞ்சம் கொடுக்கணும்ல.
நேத்து என்ன புகார் கொடுத்திருக்காரு, அந்த பையனுக்கு என்ன வயசாச்சு, அந்த குடும்பம் அவனை இழந்துட்டு எப்படிலாம் தத்தளிக்கும், இத வந்து இந்த தவெக தலைவர், வருங்கால மக்களின் பாதுகாவலர், தமிழ்நாட்டை ஆள போகின்றவர் கொஞ்சமாச்சு யோசிச்சு, என்னது கடவுள், அந்த கடவுள் கொஞ்சமாச்சு யோசிச்சாரா?
காப்பாத்த வந்த கடவுள். ஆமா, கடவுள்.
யோசிச்சிருக்க மாட்டாரு. அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படி இப்படின்றதெல்லாம் டீடைல் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
டீட்டெயிலா பார்க்கலாம்.
நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சூப்பர் thanks செய்து நமக்காக உதவும் அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய நன்றியை எப்பவுமே தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
ஏன்னா நீங்க செய்யற இந்த சின்ன சின்ன ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பூஸ்ட்.
ஆமா, இது இதுதான் உண்மையான சர்ப்ரைஸ் தான்.
அவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சே ஆகணும். ஆஹ் நேத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோவை பார்த்துட்டு தினேஷ்குமார், கனக ஸ்ரீனிவாசன், அக்கீம், நாஸ்டாலஜிக், பெர்லின் இந்த அஞ்சு பேர் உதவி இருக்காங்க. இவங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு அனைத்து வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு வாங்க
எங்களது நன்றிகள். பார்ட் த்ரீக்குள்ள போலாம்.
போலாம். இப்போ இன்றைய கணக்குப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க வந்து பொருட்களை போட்டாங்க பாத்தியா, அவங்க போடும் போதே வந்து பாத்தீங்கன்னா வெம்பிட்டு தான் போட்டாங்க.
ம், ஆமா ஆமா ஆமா. ஐயோ, இருக்குமா இருக்காதோ,
ஐயோ இருக்குமோ இருக்காதோ நம்பர் ஒன்னு, உடையுமோ உடையாதோ நம்பர் டூ. சரியா? இவங்க என்ன பண்றானுங்கன்னா நம்ம தற்கொலை ஃபேன்ஸ் எல்லாம் வந்து தெளிவா இருக்கானுங்க.
இதுல
ஒண்ணு உடையிற மாதிரி பொருட்களா இருந்தா உடைச்சிடுறானுங்க.
உடைச்சிடறாங்க, வேஸ்ட் அது.
இப்ப சேர்லாம் பாத்தீங்கன்னா எளிதில உடையக்கூடிய ஒரு பொருள், அதை வந்து பொழுக்குன்னு போட்டு உடைக்கணும்.
ஆமா, உடைக்கணும் நாங்க பட்டு பட்டு சுக்குநூறா.
ரெண்டாவது வந்து உடையாத பொருட்கள்னு சில இருக்கு, அதை நீ என்னதான் வந்து பண்ணாலும் உடையாது.
ஆமா, அது இரும்பு இரும்புலாம்.
இரும்பு, அதை ஒருத்தராலதான் உடைக்க முடியும்.
ஆமா.
ஏன்னா அவர் மேடையில இருப்பாரு.
ம்,
படத்துல உடைப்பாருல்ல, பாத்திருக்கே இல்லையா?
ஓ ஆமா ஆமா பார்த்தேன் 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 பார்த்தேன்பா.
ஏய் எங்க அண்ணன் கையே இரும்பு மாதிரிடா, ஆஹ் உடைப்பாரு.
ஏன்பா நெஞ்சில வச்சு வச்சுதாருப்பா.
சோ அவரால் தான் உடைக்க முடியும். அவரு கிரௌடு இருக்கிறதுனால அவர் உடைக்க மாட்டாரு.
உடைக்கல.
ஆறு மணி ஆனா அவர் வீட்டுக்கு போயிடணும் வேற.
ஆஹ் அஞ்சரை மணிக்கு போயிட்டாப்ல.
ஆறு மணி ரகசியம் அது ஒண்ணு. சோ இந்த உடைய முடியாத பொருட்கள்னு இருக்கு பாருங்க, இந்த இரும்பு இரும்பு அப்படி ஷெட்டு கிட்டுலாம், அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா திருடிட்டு ஓடி போய்
இரும்புறாரு. திருடின்னு போய் என்ன பண்ணுவானுங்க?
கைலாநகர்ல போட்டு பீர் குடிப்பாங்க.
அதுதான்
இவர்கள் தான் மாற்றத்துக்குரியவர்கள். ஏங்க ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து சாமான் செட்டெல்லாம் இறக்கி கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சுட்டு போறான்.
திருப்பி. ஆமா, அவன் பொருளை திருடின்னு போறீங்க.
இப்போ ஒண்ணுமே இல்லை, இது ஃபர்ஸ்ட் வாட்டி கிடையாது. ஃபர்ஸ்ட் வாட்டின்றது வந்து ஒரு மிஸ்டேக்னு நம்ம எடுத்துக்கலாம்.
தொடர்ந்துங்க, தொடர்ந்து.
இந்த அஜித் குமார் இறந்தாங்கன்ட்டு இங்க சென்னையில வந்து ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பேர்ல ஏதோ ஒரு காமெடி பண்ணிட்டு போனாங்க.
ம்
அங்க கூட என்ன பண்ணானுங்கன்னு பாத்தீங்கன்னா கொடி கம்பத்தை
கொடி கம்பம், கொடியை தூக்கி போட்டு கம் கம்பி மட்டும் திருடின்னு போயிட்டானுங்க.
இது சின்ன யானை இறக்கிட்டானுங்க. ஏய் தலைவர் அங்க பேசினா பேசினாரு, நம்மளுக்கு என்னடா வந்துச்சு, வாடா சின்ன யானை இப்படி வா, இப்படி வா, வா, லெப்ட்ல லெப்ட்ல வா, லெப்ட்ல வா, டேய் ராட தூக்கு, டேய் பாக்குறான்டா பாக்குறான்டா, ஆ தூக்கி உள்ளவே இப்படின்ட்டு இரும்பு ராட கொடி கம்பத்தை தூக்கின்னு போனானுங்க.
தூக்கி
திருட்டு பசங்க சார் இந்த பசங்கன்ற மாதிரி.
ஏம்பா அதை விட ஹைலைட் விஷயம் இல்ல, சின்டெக்ஸ் டேங்க தூக்கி போயிட்டாங்க.
ஆஹ்
அவ்வளவு பெரிய டேங்க் எப்படி தூக்கி போய்?
ஏய் எனக்கு ஒண்ணு இப்போ கொடி கம்பத்தை அஜித் குமார் இதாண்டா பண்ணியாச்சு.
சரி,
இப்போ வந்து இங்க வந்து கொடி கம்பக்காரன் சுத்தினே இருந்தான் போல, பாத்துனே இருந்தான் போல.
அழகான் தான்.
அழகா அவன் சைட்ல நவுறும் போது சரி, அங்க இருக்கிற இரும்பு ராடுகள் எல்லாம் கழட்டு. கணக்குப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருநூறு இரும்பு ராடு இப்போதைக்கு.
ம் நியூஸ்ல வந்திருக்கு.
ஏன்னா நிறைய பேர் போட்டிருப்பாங்கப்பா, அதுல சில பேர் தான் சொன்னாங்க அவங்க கணக்கு இருநூறு இரும்பு ராடு காணும்ட்டு ஒரு கம்பெனி சொல்லியிருக்கு.
ம் இனிமேதான் சொல்லுவாங்க.
இன்னும் எத்தனை கம்பெனி ஏஞ்சி வர போதோ, எவ்வளவு பொருள் காணாம போச்சுன்னு சொல்ல போறாங்களோ நமக்கு தெரியல.
இதுக்கெல்லாம் மொத்த காசை வந்து vijay கொடுத்துருவாரு, கவலைப்படாதீங்க.
என்னது ஃபர்ஸ்ட் தண்ணியை ஒழுங்கா தர சொல்றா, ஃபைனே கட்டல கார் செலானுக்கு.
vijay கொடுத்துருவாரு காசு. ஃபைனே கட்டலங்கன்ற நீ.
இருநூறு இரும்பு ராடு காணோம் நம்பர் ஒன். நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா சின்டெக்ஸ் டேங்க கூட இந்த பசங்க விட்டு வைக்கல.
எப்படிப்பா தீர்மா?
தலையில எப்படியே தூக்கி கரகாட்ட கோஷ்டி மாதிரி போயிட்டானுங்களா நான் சின்டெக்ஸ் டேங்க ஒரு ரெண்டு மூணு சின்டெக்ஸ் டேங்கே காணுமா?
ஆனா வேற மாதிரி ஆளுங்க.
ஏங்க அவங்க சொல்றது வந்து இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் லிட்டர் சின்டெக்ஸ் டேங்கா இருக்காது, பெருசு சின்ன சின்னதா எப்படிடா இருக்கும், பெருசா இருக்கும்டா அது.
சின்ன சின்னது பெருசு எப்படிங்க தூக்கி போக முடியும்?
தெரியலையே, லாரியை கிரியா இறக்கிட்டானுங்களா,
வண்டி இறக்கிட்டு இருப்பானுங்க. மாநாடு வந்துச்சா எந்த பொருள் தூக்கி போட வண்டி இறக்கியா?
வண்டியா இருக்கியா அப்படின்ட்டு தூக்கின்னு போயிட்டானுங்களா என்னன்னு தெரியல. இவ்வளவு பெரிய சின்டெக்ஸ் டேங்க தூக்கின்னு போயிட்டு இருக்கானுங்க. ரெண்டு மூணு சின்டெக்ஸ் டேங்க் காணுமா? இதுவும் வந்து ஒரு கம்பெனி தான் சொல்லியிருக்கு, பல கம்பெனிகளில் ஒரு கம்பெனி தான் விஷயத்தை லீக் அவுட் பண்ணிருக்கு.
ஆமா.
சரி, சின்டெக்ஸ் டேங்க தூக்கின்னு போயாச்சு, ஆஹ் இரும்பு ராடுகளை தூக்கின்னு போயாச்சு.
ம்
அதெல்லாம் அந்த தைலாந்துல போட்டா எதனா சரக்கு கிரக்கு கிடைக்கும்.
ஏம்பா ஆமாப்பா, வந்ததுக்கு எதனா வந்து பிரயோஜனமா இருக்கணும்ல.
இப்போ ஆமா பிரயோஜனமா இருக்கும், அவ்வளவு செலவு பண்ணு
வேற எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ கொள்கையும் சொல்ல மாட்டேன், ஒன்னும் சொல்ல மாட்டேன். எதுவுமே பிரயோஜனம் வந்ததுக்கு எதனா ஒன்று தூக்கின்னு போயிடலாமே, அவ்வளவுதான்.
தூக்கின்னு போயாச்சு. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து இரும்பு ஷெட் எல்லாம் போட்டிருப்பாங்க, மேல தகர ஷெட்டு, இரும்பு பைப்பை நட்டு தகர ஷெட்டு போட்டிருப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த சேஃப்டி கார்ட்ஸ் தங்குறதுக்கோ இல்ல வேலை செய்யறவங்க தங்குறதுக்கோ எதுக்கோ ஒரு போலீஸ் கிலீஸ் தங்குறதுக்கோ அங்கங்க ஷெட்டு போட்டாங்க.
ஆமா. ம் போலீஸ் அங்க ஆமா.
அந்த தகர ஷீட்டை கூட காணும்.
ஒச்சி மடிச்சு எடுத்துன்னு போயிட்டாங்களா?
என்னங்க இது? ஏங்க தகர சீட்டை திருடின்னு போற இந்த கும்பல் வந்து மாற்று அரசியலை சேர போதாங்க.
ஐயோயோ,
இவனுங்களா நாளைக்கு கவுன்சிலரோ எம்எல்ஏ ஆனா என்ன நடக்கும்? தமிழ்நாட்டை திருடின்னு போயிடுவானுங்க போலயே.
எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் வயிச்சு எடுத்துன்னு போயிட்டானுங்க.
ஏண்டா கொடிக்கம்பம் திருடுறீங்க, இரும்பு ராடு திருடுறீங்க, தண்ணி டேங்க் திருடுறீங்க, போட்டு வச்ச ஷெட்டை திருடுறீங்க, கீழே போட்டு வச்சிருந்த மேட்டை திருடுறீங்க.
எப்பா எதனா ஒண்ணு திருடணும்பா, கை நம்ம நம்ம நம்மன்னு இல்ல.
ஏண்டா நீங்க மண்ணுல உட்கார கூடாதுன்னு தான் எங்க தெய்வ தலைவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக பச்சை கலர் கம்பளம் போட்டிருக்காரு.
ஆஹ்
அதை கூட கிழித்து அறுத்து மேல வச்சுக்கிறது ஓகே, தப்பு சொல்ல நானு.
ஈச்சு மேல இது பண்றோம்.
அது வந்து வெயில் அடிக்குது, அது அப்புறமா என் பொட்டலம் கட்டி வீட்டுக்கு தூக்கி போறீங்க.
தெரியலையேங்க, பக்கம் என்ன பண்ண போறான்னு தெரியல.
அதை அங்கேயே விட்டு போனா அவன் ஸ்டிச்சு கிச்சு ஒட்டி கிட்டி நெக்ஸ்ட் மாநாடுக்கு யூஸ் பண்ணுவான்ல.
ஆஹ்
என்னடா இப்படி திருடிக்கிட்டே இருந்தா இது பேர் என்ன? திருடர் வெற்றி கழகம்னு வச்சிடலாமா? அப்போ
அதான் பண்ண அடுத்தது.
எந்த மாநாட்டுலனா இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
உம் நான் கேக்குறேன், மாநாட்டையே இவரால காப்பாற்ற முடியல, கரெக்டா பண்ண முடியல, தமிழ்நாட்டை எப்படி காப்பாத்துவாரு?
இப்ப
நான் கேக்குறேன்.
ஒரு எங்க நல்லா தெரிஞ்சுக்கோ, மிஞ்சி போனா ஒரு லட்சம், சரி வேணாம் ஜாஸ்தியாவே போடு, மூணு லட்சம் போடு.
ம் ரெண்டு மூணு லட்சம் போட்டு. ஆ
மூணு லட்சம் தொண்டன் வந்திருக்கான். அந்த மூணு லட்சம் தொண்டனையே கட்டுப்படுத்த முடியாத இந்த விஜய் நாளைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஏழு கோடி மக்களை கட்டுப்படுத்த போகுது.
ம் எப்படி எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
சினிமாலதான் சினிமா
நீயே கட்டுப்படுத்த முடியாதுன்னு ஓட்ட வண்டி எடுத்துங்க, அவங்க எப்படியாச்சும் போறானுங்க,
எப்படின்னா போறானுங்கன்னு நம்மளுக்கு ஆறு மணி டைம் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது. இந்த ஆட்டோ என்ன ஆனாலும் அஞ்சே கால் அஞ்சரை தான்.
அவ்வளவுதான்.
விக்கிரவண்டி மாநாடும் ஆறு மணிக்குள்ள க்ளோஸ், இந்த மாநாடும் ஆறு மணிக்குள்ள க்ளோஸ்.
எதுங்க ஆறு மணிக்கு மேல இருந்திருக்காரு?
எங்க இருந்திருக்கீங்க? வடிவேலு ஃபேனா நீங்க?
ஆமா, ஆட்டோ ஓடாது காலையில,
டிங்கு டிங்கு டிங்குன்னு சுத்துறது அஞ்சு மணி வரைக்கும். என் நெஞ்சில் குடி இருக்குன்னு வருது.
அப்புறம் ஓடிடுறது
அதுக்கப்புறமா ஆறு மணிக்கு மேல அவுட்.
ஓடிடுறது.
என்னத்த சொல்லு?
Very bad.
முன்னாடி இருக்கிறவன் திருடனுங்களா இருக்கிறானுங்க, தொண்டனுங்களா அவனுங்களா? அங்க மாநாட்டுக்கு எதுக்கு வருவாங்க? டேய் நம்ம விஜய் வந்துட்டாரு, நான் சேர்க்கணும், விஜய் ஏதோ இம்பார்ட்டன்டா சொல்ல போறாரு, அதை கேட்போம், கேட்டு நம்ம மக்கள் கிட்ட சொல்லுவோம்.
நான் ஏய் நான் நல்ல விஷயத்தை கத்துக்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதான் வருவாங்க. ஆ சொல்லுவான்.
இதுக்குதான் ஒரு மாநாட்டுக்கு வருவான். டிஎம்கே மாநாடா இருக்கட்டும், ஏடிஎம்கே மாநாடா இருக்கட்டும், கட்சி தலைவர் என்ன பேச போறாரு, ஏன்னா ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது, அவர் என்ன சொல்ல போறாரு அதை நம்ம கேட்போம் அப்படின்னு வரவன் தான் தொண்டன்.
ம் ஆமா
ஆனா இந்த தவெக மாநாட்டுக்கு வந்தவன் தொண்டன் கிடையாது, ரசிக குஞ்சுகள், அனில் குஞ்சுகள்.
ஆமாங்க, பார்த்தோன்னே ஓட்டானுங்களே அவனுங்க தான் திருப்பி.
அவனுங்க என்னன்னா அந்த விஜய் எப்போ வராருன்னு வெயிட் பண்ணான். அப்படி ரேம்ப் வாக்க முடிச்சுட்டு இப்படி திரும்பினாரு.
ஆளை காணும்,
எங்கடா முன்னாடி அங்கனடா கேப்பா இருக்கு, ஓட்டாங்க.
ஓட்டானுங்க.
ஏ விஜய பார்க்க வந்தா பாத்துட்டேன் கிளம்புறேன்.
பாத்துட்டு அவ்வளவுதாங்க போங்க.
நான் என்ன சொல்றேன்னா நெக்ஸ்ட் விஜய்க்கு ஒரு ஐடியா சொல்றேன்.
என்னது முஞ்ச பேர் பார்த்துக்கிறியா?
உங்க கூட இல்ல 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 அதெல்லாம் உங்க மூஞ்சி பத்து நிமிஷம் தான் வேல்யூ. அதுக்கு முன்னாடி அதுக்கு மேல அவன் நின்னு பார்க்க மாட்டான். வரும்போது கூட த்ரிஷாவியோ கீர்த்தி சுரேஷியோ நயன்தாராவியோ சன்னி லியோனியோ யாருன்னா கூப்பிட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சீங்கன்னா அவன் அப்படியே ஜெல்லு ஊத்திக்கினே நின்னு இருப்பான்.
ஆ கீர்த்தி சுரேஷியோ கூட கூட்டின்னு
நான் அனில் குஞ்சு தான் உண்மை.
இதுதாங்க உண்மை. உண்மை கரெக்டா தான் சொல்ல, உண்மைதான்.
நான் நான் எதனா போய் சொல்றேன்னா vijay மூஞ்சி வறுத்து பத்து நிமிஷம் தான் அவன் தான் போயிடுறானே பார்த்த உடனே. ஏ நயன்தாரா த்ரிஷா இவங்கெல்லாம் இருந்தா போக மாட்டானுங்க, ஏன்னா ஃபேன்ஸ். ஏ நான் தப்பா சொல்லல,
ஆமா, கரெக்டான பேச்சு. இதெல்லாம் தப்புன்னு எவன் சொல்லி சொல்லி பார்க்கலாம்.
இப்படிதாங்க நடக்குது அங்க மாநாடு. கிளாஸுக்கு மேல கிளாஸ் எடுக்க வேண்டியதா இருக்கு.
டெய்லியும் அதுக்குன்னு கட்சி தொடங்குது பேர் வச்சதுல இருந்து எடுத்துன்னு வராங்க நாங்க.
டெய்லியுமா எங்களுக்கு இதே வேலையா?
இது என்னது இது ரோஸ்ட் பிரேஸா இல்ல வந்து யாருங்க ஒண்ணும் புரியல.
கூப்பிட்டு ஒரு நன்றி சொல்ல தெரிஞ்சிச்சா?
ஒரு நன்றி சொல்றது இல்ல.
ஒரு நன்றி. எங்களை திட்டுறீங்க, மாநாடு வரைக்கும் போய் எங்களை திட்டின்னு இருக்கீங்க. மாநாட்டுல கூட எங்களை தான் Roast Brothers தான் திட்டுறானுங்க.
எங்க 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 ரூட்டு கிளியரா இருக்கு.
யூடியூப்ல இந்த ரோஸ்ட் பிரஸ் ரெண்டு பேர் சுத்துறாங்கல்ல, அவனுக்கு மெயினா பாத்துங்க. இது வந்து தமிழ்நாடுல தளபதி கோட்டை.
அதுக்காக தான் எங்க மாநாடே இன்னைக்கு.
இந்த vijay மட்டும் தான் ஆக்சுவலா டிஎம்கேன்னு பேசுறாரு.
ஆமா
கீழே இருக்கிற தொண்டம் ஃபுல்லா Roast Brothers தான். It's T V K versus roast brothers. ஆக்சுவலா டிஎம்கே ரேஸ்ல இல்லைங்க.
ஆமா, டிஎம்கே கிடையாது. ஏன்னா ஒரு பேசின பேச்செல்லாம் வந்து நம்மளுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு.
நம்மளுக்கு எங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு, எல்லாமே தெளிவா சொன்னாரு. ஆனா நாங்க கேக்குற கேள்வியை இந்த vijay மாமா வந்து என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா
கேட்கல.
முடிச்சு தரமாட்டாரு. இப்போ நாங்க எப்போதுல இருந்து விக்கிரவாண்டி மாநாடுலயே சொன்னோம், ஏன்னா ஆறு பேர் இறந்து போயிருக்கான், அவனுக்கு ஒரு அறிக்கை ஒண்ணு நீங்க செய்ய தேவையில்ல, ஒரு அறிக்கை ரெண்டு வாரம் கழிச்சு இது மாதிரி மாநாடுக்கு வந்திருக்காங்க, இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம், அறிக்கை விட்டாருங்க ரெண்டு வாரம் கழிச்சு. அந்த குடும்பத்துக்கு தேவையான செலவு நான் பாத்துக்கிறேன்.
ஒரு அறி பார்த்து ஒரு அறி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து வீடியோலயே நம்ம சொல்லியிருந்தோம், ஒருத்தர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு பையன் செத்து போனான், ரெண்டு பேர் ஆக்சிடென்ட்ல இறந்து போனா, ஒருத்தர் ஊரை பார்க்கும்போது பெருங்களத்தூர்லயோ ஒருத்தர் இறந்து போனாரு. ஒரு பையன் பதினெட்டு பத்தொன்பது வயசு பையன், நீலகிரி மாவட்டத்தை சார்ந்த ரோஷன் ஒரு பையன், அவன் வந்து மாநாட்டுல இறந்து போயிருக்கான், மூச்சு திணறி. அவங்க அப்பா வந்து இன்னைக்கு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு.
அழுகுறாரு.
அழுகுறாரு.
என்ன சொல்லி ஒருத்தன் கூட இருந்து பாக்கலப்பா.
எப்படி அழுகுறாருன்னு பாருங்க. என் மனைவி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, என் பொண்ணுக்கு வந்து சுகர் இருக்கு, அவளே வந்து ஒரு பேஷண்ட், என் பையன் தான் என் குடும்பத்தை பார்த்துட்டு வந்தான், இன்னைக்கு அந்த பையன் உயிரோட இல்ல, நான் என்ன செய்யறது அப்படின்ட்டு அந்த அப்பா கேக்குறாரு.
ஆஹ்
vijay சார் ஆன்சர் பண்ணுங்க.
vijay சார் இல்லைங்க, யாராச்சும் ஒருத்தன் பதில் சொல்லிருக்காங்க அதுக்கு.
ஒருத்தர் நாங்க நேத்து அந்த மாநாட்டுல அவனுக்கு இரங்கலை ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு நாங்க பதிவு போடுறோம். ஆனா vijay மாநாடை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாரு, அவ்வளவுதான், பெட் ரெஸ்ட்,
அவ்வளவுதான். போயிட்டு போட்டாரு ஒரு பதிவு, பாக்கலையா? செல்ஃபி போட்டாராப்பா.
செல்ஃபி வீடியோ.
ஆஹ் பாத்தீங்க இல்லையா?
அங்க ஏன் தள்ளி எல்லாம் விட்டானுங்களே, தூக்கி பவுன்சர் எட்டு வச்சானுங்களே, அதெல்லாம் போட வேண்டியது தானே.
அதெல்லாம் போடு,
போட எங்க சும்மா பா தம்பி போப்பான்னு சொல்லல, தூக்கி கடாசு எட்டு ஓத
தூக்கி அடிக்க அந்த தெருநாயெல்லாம் புடிச்சு உள்ள போடுவாங்க பத்தி, அந்த மாதிரி போட்டானுங்க.
ஆஹ் தெருநாய புச்சி போட்ட மாதிரி தூக்கி போட்டானுங்க. நீங்களும் மானங்கெட்டு ஈனங்கெட்டு போய் உக்காந்து இருக்கிறீங்க.
கிரீஸ் தடுவானுங்க மேலே ஏற போறேன்னு.
கிரீஸ் தடுவானுங்க ஏறுவீங்க எங்கன்னா.
இந்த மாதிரி உலகத்துல எங்கன்னா நடக்குமா அது?
இதுதான் வந்து தொண்டர்களுக்கு vijay சார் கொடுக்கும் மரியாதை, அன்பு பரிசு.
வாங்க வச்சுக்கோங்க, நல்லா இருங்க, அவ்வளவுதான்.
வச்சு நல்லா நெக்ஸ்ட் வாட்டிலாம் வந்தீங்கன்னு பொழுக்கு பொழுக்குன்னு விட்டுதான் போவாங்க. மானத்தோட சுத்துங்கடா. தமிழ்னாலே என்னப்பா ஃபர்ஸ்ட் திருப்பி சொல்லு,
மானம் தான் முக்கியம். மானம் சுயமரியாதை ரெண்டு இருக்கணும்.
அது ரெண்டுமே இங்க இருக்கா?
கிடையவே கிடையாது. விஜய பார்த்தா போதும், விஜய பார்த்தா போதும்.
இப்போ இப்ப அந்த அப்பாக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஆமா, கண்ணீர் விட்டு கதறாரு.
பையன் இல்ல, இவ்வளவு வருஷமா இருந்த பையன் இனி கிடையாது. நீங்க மாநாடு நடத்துனீங்க, வீட்டுல போய் ஜாலியா இருப்பீங்க.
ம்,
அந்த குடும்பம் இனிமேட்டு அழுதுட்டே தான் இருக்கணும். அந்த அஞ்சாறு பேர் குடும்பம் இனி வருஷம் ஃபுல்லா அழுகணும்.
அவங்க அப்பாங்க வயசாயிடுச்சுப்பா.
பையன் போட்டோவை பார்த்து பார்த்து அழுவாங்க. அந்த பையன் கூட ஏதோ வேலை செய்யும் போது செத்து போல, குடும்பத்துக்காக கஷ்டப்படும் போது செத்து போல.
ம், மாநாட்டுக்கு வந்து
எப்படி செத்து போனா? உன் மாநாட்டுக்கு வந்து செத்து போனா, உன்னை பார்க்க வந்து செத்து போனா.
ஏம்பா அவனுக்கு விஜய்னு ரொம்ப பிடிக்குமாப்பா.
இப்ப இவர் எதனா ஹெல்ப் செய்வாரா இல்லையா?
நம்ம கேட்கலாம், அவ்வளவு வேற என்ன பண்ண முடியும்?
ஒரு அறிக்கை விட்டியா? ஏங்க டென்ஷன் ஆகாதா? பாக்குறவன் டென்ஷன் ஆகாதா? அந்த குடும்பத்தோட நிலைமைய விஜய் நினைச்சு பார்த்து இருந்தால் இப்படி அமைதியா இருப்பாரா?
இருக்க மாட்டாரு. இந்நேரத்துக்கு போயிட்டு இருப்பாச்சா வீட்டுக்கு.
இந்நேரத்துக்கு போயிட்டு இருக்கணும். ஐயோ என்ன பார்க்க தானடா வந்த,
ஏம்பா என்னப்பா வேலை இருக்குது? என்ன வேலை இருக்குது இப்போ உனக்கு? எதுங்க என்ன இருக்கா?
எதனா இருக்கா?
நீ எதுன்னு சொன்ன மேடையில? நீ எவ்வளவு சொன்ன இந்த வேலை இல்லைன்னு?
ஏ ஆறு மணிக்கு மேல போயிட்டாருன்னா காலைல ஏஞ்சிக்கிட்ட ஒரு மணி ஆயிடுது.
சரி, ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு முன்னாடி வரைக்குமா சரி போய் பாத்துட்டு வரதானே, ஊட்டி தானே போயிட்டு போயிட்டு வாங்க, என்ன ஆயிட போகுது
அஜித் செத்த உடனே உடனே ஓடுனீங்கல்ல வாக்கரசியல் கேட்கறதுக்கு.
அரசியல் பண்றதுக்கு?
அஜித் செத்த உடனே ஓடுந்து அங்க போய் அம்மா அப்பாவை பார்த்துட்டு வாக்கரசியல் பண்ணிட்டு வந்தீங்க. கவின் சாவுக்கு வாயை கூட திறக்கல.
ஆஹ் எப்படி
ஏன்னா ஜாதி வந்துரும் பின்னாடி, நம்ம வேற மாநாட்டை மதுரையில நடத்துறோம், எவனோ ஓட்டு போட மாட்டான், எவனோ மாநாட்டுக்கு வர மாட்டான்னு வாயை பொத்திக்கின்னு இருந்தீங்க. இதுல உங்க பாட்டு உங்கள் விஜய் பார்த்த டைலாக் என்னன்னா, ஜாதி வந்து ஆறு மாதிரி ஓடுதான், தடுக்க இவரு தான் வராராம்.
இது தேவையா அந்த பாட்டு? யாரு எப்படி நிறுத்துவாரு? தட்டு கை போட்டுருவாரு.
அப்படியே போட்டுருவாரு, அணைக்கல் போட்டுருவாரு. போய் கவின் டெத்துக்கு ஒரு அறிக்கை விட துப்பு இல்ல நம்ம ஆளுக்கு. இவர் தான் ஜாதியை பத்தி எல்லாம் பேசுறாரு, மதத்தை பத்தி பேசுறாரு. மதத்தை பத்தி பேசுற நீயே உன் மதத்தையே மறைச்சிட்டு உக்காந்து இருக்க.
மறைச்சிட்ட. முன்னாடிதான் ஜோசப் விஜய், இப்ப போடு, இப்ப போடு ராஜா.
ஜோசப் விஜய் இப்ப என்ன சி விஜய். ஏன்னா ஜோசப்னு போட்டா ஐயோ கிறிஸ்டின்னு தெரிஞ்சிரும், நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம், கண்டிப்பா
நீ ஃபர்ஸ்ட் நம்ம தலைவனா இருக்கணும், உண்மையா இருக்கணும்.
தலைவனா இருக்கணும்பா. நல்ல தலைவன், நல்ல தலைவன்.
நம்ம ஃபர்ஸ்ட் எதையும் மறைக்க கூடாது. ஐடி என்ன பே பண்றீங்க விஜய் மாமான்னு கேட்டு இருக்கோம். என்னீங்கன்னா பதில்?
சொல்லு சொல்லு சொல்லுங்க மாமா. மாமா விஜய் மாமா.
இப்ப அந்த குடும்பத்துக்கு தாவேக்கால இருந்து கண்டிப்பா நிதி உதவி செஞ்சே ஆகணும்.
ம், இல்ல கண்டிப்பா.
அந்த குடும்பத்துக்கு, எல்லார் குடும்பத்துக்கும். ஏன்னா உங்களுக்காக தான் உயிரை விட்டு இருக்கானுங்க. அவனுங்க எங்கன்னா வேலை செய்யும் போது செத்து இருந்தா கூட பரவாயில்ல, உனக்கு போஸ்டர் வச்சு உனக்கு பேனர் ஒட்டி உங்களுக்காக வந்து மூச்சு திணறி செத்து போயிருக்காங்க.
ஆ,
கிட்டத்தட்ட முன்னூறு பேரு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்மிட் ஆயிருக்கானுங்க.
முன்னூத்தி ஏழுங்க.
முன்னூத்தி ஏழு பேரு. எது இந்த தலைவரை பாக்குறதுக்கு அவன் சொந்த ஊர்ல இருந்து அவங்க அம்மா சோறு போட்டு வளர்த்திருப்பாங்க. இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி கல்லு தூக்கி மண்ணு தூக்கி அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு இருப்பாங்க.
ம், வளர்த்துருப்பாங்க.
இவனுங்க தறி கெட்டு விஜய பாக்குறேன்ட்டு போய் உயிரை விடுறானுங்க. விஜய பாக்குறேன்ட்டு போய் மூச்சை இழுத்துக்கின்னு கீழே பத்துன்னு இருக்கானுங்க. இவனுங்களாம் தான் வருங்காலத்து தமிழ்நாடு, வருங்காலத்து ஜெனரேஷன் பா.
வந்து நான் என்னத்த சொல்றது இவங்கள? ஏ நம்மளுக்கு பாக்குறது கஷ்டமாகுது. நாங்க வேண்டு கிண்டல் பண்ணல, உங்க திட்டல, ரொம்ப கஷ்டமாகுது.
ஏங்க பேசும் போது பாருங்க வேர்வை ஊத்துது, அவ்வளவு ஃபயர் ஆகுது உடம்புக்குள்ள.
அந்த பையன் நம்ம அவங்க அப்பா சொல்றாரு, என்னை விட எல்லாத்த விட விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லுவான் பையன் பையன் சொல்லிட்டு சொல்றாரு.
ஏன்டா இப்படி கெட்டு போறீங்கன்னு.
ரோஷன் ரோஷன் ஏந்திரான்னு சொல்றான், ஏஞ்சிக்கலாம் கதறாரு.
அவங்க அப்பாக்கு எவ்வளவு வலியா இருக்கும்.
ஏதோ பணக்கார குடும்பம்னா கூட பரவாயில்ல, ஒண்ணும் இல்லாத குடும்பம், அம்மாவுக்கும் மனநிலை காலி, தங்கச்சிக்கும் உடம்பு சரியில்லை, அவன் தான் அந்த குடும்பத்தை எடுத்து வழி நடத்த வேண்டியவன். அவன் இன்னைக்கு இல்ல.
கொஞ்சம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடா?
என்ன பண்ணுவ?
எனக்கு வெறுப்பா, உண்மையா சொல்றேன், எனக்கு கடுப்பாகுது எனக்கு.
இப்ப நம்ம கேட்டோம் ஒன்னும் கிடைக்க போறது இல்ல,
இது நம்ம என்ன, நம்ம கேட்டா வந்து ஒரு இதுக்காசும் பேசுறோம், திட்டுறதுக்காக பேசுறோம்னு வானுங்க.
வேற வழி இல்ல.
மனுஷங்க கஷ்டப்பட்டு பேசுறாங்க, யாருன்னா உதவி பண்ணுங்க.
இங்க பாருங்க, இது இங்கன்னு இல்ல, டிஎம்கே மாநாட்டிலேயே கூட எவனா செத்து இருந்தா கேள்வி கேட்போம் நாங்க. ஏடிஎம்கே மாநாட்டிலேயே எவனா செத்து இருந்தா கேள்வி கேட்போம் நாங்க. அந்த குடும்பத்துக்கு உதவ வேண்டியது அந்த தலைவனுடைய கடமை. ஏன்னா உங்களை பார்க்க தான் வரான், இல்லைன்னா அவன் சந்தோஷமா அவன் குடும்பத்தோட இருந்திருப்பான். அப்படி வர தொண்டனை உங்களால பாதுகாப்பா திருப்பி அனுப்ப முடியலன்னா மாநாடை நத்தாத நீ ஏன் நத்துற?
எதுக்கு நடத்துற? வந்தாக்கா பிலிம் காட்டுறதுக்கு.
பந்தாக்கு நீங்க சீன் போட்டு நாளைக்கு வந்து முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்லி எவங்கிட்டனா பெட்டியை வாங்கி பத்திரமா வச்சுப்பீங்க.
நீ இன்னொரு வாட்டி முதலமைச்சர்னு சொல்லாதப்பா, எனக்கு கோவம் வருது, பயங்கரமா கோவம் வருது எனக்கு.
எப்ப அவர் ஆக மாட்டாரு, வேற யார்கிட்ட பெட்டி வாங்குவார்ல, பத்திரமா பெட்டி வாங்கி வீட்டுல ரொப்பிப்பீங்க. அங்க கீழே உங்களுக்காக கஷ்டப்படுறவன் செத்து போயின்னு இருக்கணும், அவங்க அம்மா அப்பா காலத்துக்கும் அழுகணும். நீங்க ஜாலியா வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கும் நெக்ஸ்ட் த்ரிஷா கல்யாணம் நடக்கும்ல
ம் தெரியலையே, அவர் சம்மதிக்கணும் அதுக்கு.
இப்படின்னு நாங்க சொல்லல, கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க.
எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க, உண்மைதான்.
செய்யணும், ஒரு அறிக்கை விடணும், நமக்காக தானே இறந்திருக்கான், கொஞ்சம் அந்த மனிதாபிமானம் கூட நமக்கு இல்லையே, நம்ம எப்படி தமிழ்நாட்டை ஆள போறோம்? இது அங்க இருக்கிற ரசிக குஞ்சுகளுக்கு, டேய் என்னடா நம்ம ஃப்ரெண்டு செத்து போயிட்டான், இதுக்கே தலைவர் ஒரு அறிக்கை விடல, நாளைக்கு நம்ம செத்து போனாலும் இத்தனை நிலைமை அப்படின்னு யோசிக்கணும்டா நீங்க.
ம் இதுதான் நடக்கும். அவனுக்கு புரிய மாட்டு, புரியணும். அதெல்லாம்
ஆனா கீழே வந்து கமெண்ட்ல என்ன தெரியுமா போடுவானுங்க, என் உயிரை தளபதிக்காக கொடுக்கறதுக்கு நான் தயார்
திட்டுவானு நம்மள. அப்படி அந்த தளபதி என்ன பண்ணாரு உங்களுக்கு? சினிமா நடிச்ச தவிர என்ன பண்ணாரு, என்ன பண்ணிட்டாரு, என்ன கிழிச்சாரு அவரு?
போ. அப்படி உயிரை விட தயாரா இருந்தா அவர் வீட்டு கேட்டு வாசல் இருக்குது பேரு, அங்க போய் கொளுத்திங் கிழ்த்திங் சாவு.
போ நில்லு போ,
உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு போயிடுமா, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், இதுக்கு மேல என்ன சோற போட்டு வேஸ்ட் ஆக்காத, இனிமேட்டாச்சும் உன்னை பாத்துக்கோ, ஏன்னா நான் கெட்டு போயிட்டேன், எனக்கு தளபதி தான் உசுருன்னு போ சாவுங்க.
உன்னை பெத்து வளர்த்ததுக்கு சந்தோஷம். ஆமா ஆமா போ,
நீங்களாம் இருக்கிறது செத்து போறது பெஸ்ட்.
உண்மையா பெஸ்ட்பா. நீலாம் வந்து இடத்த அடிச்சுட்டு இருக்கீங்க இங்க. ஓப்பனா சொல்லுங்க.
நல்லவனையும் கெட்டவன் ஆக்கினுறீங்க. இது இது மாதிரி இருந்த ஒரு கும்பல் தான் சைமன் தாத்தா கும்பல் ஒரு காலத்துல.
இப்ப எங்க கலைஞ்சிச்சு?
இப்போ இப்போ இப்ப டீம் வந்து என்டையர் டீம் டிஸ்பர்ஸ் அப்படின்ற மோட்ல இருக்கு.